ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, இந்திய தேசிய காங்கிரஸ் இதனுடைய தோற்றம் என்ன, இதோட வரலாறு என்ன, இது தோன்றுவதற்கான நோக்கம், அப்புறம் இதனுடைய முக்கிய மாநாடுகள் எந்தெந்த பகுதியில் நடைபெற்றது, அதனுடைய தலைவர்கள் யார், இதை பற்றின மொத்த தகவலும் இந்த ஒரே இடத்துல பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஆலன் ஆக்டேவியன் ஹியூம். இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பணி நிறைவு பெற்ற குடிமை பணி அதிகாரி. 1884 சென்னையில் நடைபெற்ற பிரம்மஞான சபை கூட்டத்திற்கு தலைமை தாங்கியிருப்பார். அந்த மாநாட்டில் என்ன சொல்லியிருப்பார்னா, அகில இந்திய அளவில் இந்திய தேசிய காங்கிரஸை உருவாக்குவது அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து முன் வச்சிருப்பார். இவர் தான் என்னது இந்திய தேசிய காங்கிரஸோட ஃபவுண்டர் ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் இவருடைய பேர். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து 1885 டிசம்பர் 28 பாம்பேல உருவாக்கப்பட்டது. அது உருவாக்கப்பட்ட அன்னைக்கு தான் அதனுடைய முதல் கூட்டமும் நடைபெற்றது. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். இந்த முதல் கூட்டத்துக்கு தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா WC Banerjee. அந்த டைமில் இந்திய தேசிய காங்கிரஸ் உருவான டைமில் இந்தியாவினோட கவர்னராக இருந்தவர் டப்ரின் பிரபு தான் இந்தியாவோட கவர்னராக இருந்திருப்பார். இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாக்கப்பட்டதற்கான நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு மாகாண மற்றும் மத்திய அளவில் சட்ட மேலவைகளை உருவாக்குவது, அப்புறம் சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பது, நிர்வாகத்துறையிலிருந்து நீதித்துறையை பிரிப்பது, இராணுவ செலவுகளை குறைப்பது, உள்நாட்டு வரிகளை குறைப்பது, நீதிபதி மூலமாக விசாரணையை விரிவு செய்வது. அப்புறம் மொத்தம் 11 முக்கிய நோக்கங்கள் இருக்கும். எல்லாமே படிச்சுக்கோங்க. பொருந்தாத தேர்ந்தெடுக்கல கேட்க அதிக வாய்ப்பு இருக்குது. ஒரே நேரத்தில் இந்தியாவிலும் இங்கிலாந்திலும் ஆட்சி பணி தேர்வுகளை நடத்துவது, இது ஒரு முக்கியமான நோக்கம். காவல்துறை சீர்திருத்தங்கள், வனச்சட்டத்தை மறுபரிசீலனை செய்தல், இந்திய தொழிற்சாலைகளின் மேம்பாடு, முறையற்ற கட்டணங்கள் மற்றும் கலால் வரிகளை முடிவுக்கு கொண்டு வருவது. இப்போ பாருங்கள், ஒவ்வொரு மாநாடாக முதல் 3 மாநாடு எங்கே நடைபெற்றது, அதோட தலைவர் யாருன்னு பார்க்கலாம். முதல் மாநாடு ஆல்ரெடி பார்த்தாச்சு, 1885 பாம்பேயில் நடைபெற்றது. அதோட தலைவர் வந்து WC Banerjee, Umesh Chandra Banerjee அவரோட பேர். 1885ஆம் ஆண்டு டிசம்பர் 28 அந்த மாநாடு நடந்திருக்கும். இதில் வந்து இந்தியாவில் வந்து மொத்தம் 72 பேர் கலந்துருப்பாங்க. அதில் 22 பேர் எங்கேருந்து கலந்துருப்பாங்கன்னா சென்னையிலேருந்து கலந்துருப்பாங்க. இது ஒரு முக்கியமான டேட்டா. நெக்ஸ்ட்டு இதோட ரெண்டாவது மாநாடு எங்கே நடந்துச்சு? 1886 கல்கத்தாவில் நடந்துச்சு. இதனோட தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தாதாபாய் நவ்ரோஜி. மூன்றாவது மாநாடு வந்து இங்கே சென்னையில் நடந்திருக்கும். இதுக்கு தலைமை தாங்கினவர் பக்ருதீன் தியாப்ஜி. சென்னையில் ஆயிரம் விளக்குன்னு இப்போ அழைக்கப்படுகிறது. இதுக்கு முன்னாடி வந்து மக்கீஸ் தோட்டம் அப்படின்னு அழைக்கப்பட்டது. இந்த பகுதி இங்கே தான் நடந்திருக்கும். இங்கே வந்து 607 இந்திய பிரதிநிதிகள் கலந்திருப்பாங்க. அதில் 362 பேர் சென்னையிலேருந்து கலந்திருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, வடகிழக்கு மாகாணத்தில் ஒரே ஒரு மாநாடு தான் நடந்திருக்கும். அது எப்போனா 1926 கவுஹாத்தியில் நடந்தது தான் வடகிழக்கு மாகாணங்களில் நடைபெற்ற ஒரே மாநாடு. இதுவரை நடைபெற்ற சிறப்பு மாநாடுகள் மொத்தம் 4 சிறப்பு மாநாடு. அதில் 2 வந்து பாம்பேயில் நடந்திருக்கும், ஒன்று கல்கத்தா, ஒன்று வந்து டெல்லி. வருஷத்தை பார்த்துக்கோங்க, 1918ம் 42 பாம்பே, 20 கல்கத்தா, 23 வந்து டெல்லி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, பெண் தலைவர். முதல் பெண் தலைவர்னு பார்த்தீங்கன்னா அன்னி பெசன்ட் 1917 கல்கத்தா மாநாட்டுக்கு. அதுவே முதல் இந்திய பெண் தலைவர்னு பார்த்தீங்கன்னா சரோஜினி நாயுடு 1925 கான்பூர். இது முக்கியமான பாயிண்ட், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதிக மாநாடுகள் நடைபெற்ற இடம் வந்து கல்கத்தால 10 வாட்டி நடந்திருக்கும். காந்தி வந்து தலைமை தாங்கின ஒரே மாநாடுன்னு கேட்டாங்கன்னா 1924 பெல்காம் மாநாடு. பெல்காம் எங்கே இருக்குன்னா கர்நாடகாவில் இருக்குது. நெக்ஸ்ட் பாருங்க, இந்த மேப் வந்து ஒரு வாட்டி லைட்டாக பார்த்துக்கோங்க, எந்தெந்த மாநாடு எங்கெங்கே நடைபெற்றது. மொத்தம் சென்னையில் வந்து எத்தனை வாட்டி நடைபெற்றிருக்குன்னா 7 வாட்டி நடந்திருக்கும். அதிகமாக நடந்தது கல்கத்தாவில் 10 வாட்டி. அப்புறம் 1931லையும் 13லையும் எங்கே நடந்திருக்கும்? கராச்சியில் நடந்திருக்கும். இது ஒரு முக்கியமான ஈவெண்ட், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? காக்கிநாடா 1923. சிறப்பு மாநாடுகள் ஆல்ரெடி பார்த்தாச்சு, 4 நடந்திருக்கும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. வேற என்ன, இவ்வளோதான் இதில் முக்கியமான தகவல்கள். மேக்ஸிமம் எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இந்த வீடியோ ஒரு வாட்டி பார்த்துட்டு ஒரு வாட்டி ரிவைஸ் பண்ணிங்கனாலே முடிஞ்சிச்சு. இங்கே பாருங்கள், மாநாடுகள் நடைபெறாத ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா 30, 35, 41, 45. Okay guys, thank you.